Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி சூப்பரான ஒரு லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்கை உங்களுக்கு பிடிச்ச உங்கள் பிக்கை நீங்கள் வந்து ஆட் பண்ணி வந்து ரொம்ப பெஸ்ட்டாக நீங்கள் வந்து ஒரு சிம்பிளாக வந்து ஒரு வீடியோ எடிட்டிங் வந்து இப்படி மேக் வந்து பண்ண சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்சால் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரேட் பண்ணாமல் அலைட் மோஷன் அப்ளிகேஷன் தேவை. ஏன்னா ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயல் வந்து இருக்கும். இன்னும் இன்ஸ்டாகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ பண்ணிட்டு உங்கள்கிட்ட ஆப்பில் ஃபஸ்ட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். உங்கள்கிட்ட ஆல்ரெடி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா இருக்குதுங்களா ப்ளஸ் சைன் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் பாருங்கள். அது வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரே சிங்கிள் புக் மார்க் ஆப்ஷன் மட்டும் நான் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் பண்ணிப்பேன். ஏன்னா டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஆனால் அந்த லிங்க் எப்படி நீங்கள் வந்து இந்த ப்ரெசன்ட் லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்கிற ஒரு ஷார்ட் இருக்கும் பாருங்கள் டிஸ்கிரிப்ஷனில். கரெக்டாக அந்த வீடியோ வந்து பார்த்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஆல்ரெடி உங்களுக்கு இம்போர்ட் பண்ண தெரியும்னா இம்போர்ட் பண்ண புக் மார்க் ஆப்ஷன் வந்து ஒன் கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தா இமேஜ் சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஸ்க்ரோல் பண்ண போக சொல்ல இமேஜ் மாதிரி சொல்லிட்டு சம் லேயர்ஸ்லாம் இருக்கும். இது எல்லா லேயருமே நீங்கள் வந்து 4:5 ரேஷியோவில் வந்து பிக் வந்து கிராப் பண்ணி ஆட் பண்ணணும். அது எப்படி ஆட் பண்ண சொல்லி நெக்ஸ்ட் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மேலே பார்த்தா பிக் அண்ட் குரூப் பிக்கு குரூப்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்குது பாருங்கள். அந்த லேயரில் ஃபஸ்ட் நம்ம எடிட் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நம்ம வந்து எடிட் வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் அந்த பிக் அண்ட் குரூப் லேயர் இருக்குல்ல, அந்த லேயர் வந்து கிளிக் பண்ணிங்க. கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு ரைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா ஒரு ரவுண்ட் ரேஜென்ட்டுக்கான ஒரு லேயர் இருக்கும். இப்போ அந்த லேயர் வந்து ஸ்டார்டிங் வந்துடும். ப்ளஸ் செலக்ட் பண்ணிட்டு இந்த ப்ளஸ் செலக்ட் பண்ணிட்டு மீடியா வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டர் வந்து இமேஜ் இருக்கோ கரெக்டாக அந்த ஃபோல்டர் வந்து ஒன்ஸ் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு மேலே right side top 3 select sorry right side top plus மாதிரி சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணினா பிக் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சுன்னா அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்து அந்த ஷேப்பில் செட் ஆகாதான் பாருங்கள். செட் ஆகலாம் நீங்கள் வந்து செட் ஆகிடுச்சுன்னா விட்டுருங்க. இல்லை லாஸ்ட் வரைக்கும் எக்ஸ்போன் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து லாஸ்ட் வரைக்கும் கரெக்டாக எக்ஸ்போன் வந்து பண்ணி எக்ஸ்போன் வந்து லேயர் சூஸ் பண்ணிட்டு இங்கே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணிவிட்டு இருக்குது. இது வேறு ஒன்றா என்ன போயிடுது. ஓகே, சூஸ் பண்ணி கீழே இருக்கிற மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் வந்து கிளிக் பண்ணினா இங்கே பார்த்தா ஒரு 3 ஆப்ஷன் தேர்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து செட் ஆகிடும். கரெக்டாக அந்த ஷேப்பில் கரெக்டாக உங்களுக்கு வந்து செட் ஆகிற மாதிரி செட் வந்து பண்ணிங்க. செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நம்ம சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிங்க. இப்போ அந்த லேயரை கிளிக் பண்ணுங்கள். இமேஜ் லேயரை கிளிக் பண்ண போகிறீங்க. கீழே பார்த்தா ரைட் சைட் டவுன் பார்த்தா எஃபெக்ட் சொல்கிற ஆப்ஷன் வர கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா ஆட் எஃபெக்ட் சொல்கிற ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணால் உங்கள் அந்த எஃபெக்ட்டுக்கு வந்து கூப்பிட்டு வந்து போயிடும். இப்போ மேலே வந்து சர்ச் ஐக்கான் இருக்குது பாருங்கள் ரைட் சைட் டாப்பில். அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு வைப் பண்ண சர்ச் பண்ணுங்கள். வைப் சர்ச் பண்ணால் ஒரு ரிசல்ட் வரும் மாதிரி அதை கிளிக் வந்து பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து கிளிக் வந்து பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டாண்டர்ட் செட்டிங்க்கு பாருங்கள். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு இருங்க, நான் சொல்கிற வால்யூம் மட்டும் செட் வந்து பண்ணிங்க. இங்கே ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும் இங்கே ஒரு கீஃபே மாதிரி இருக்கு பாருங்கள். ஏரா கீழே அது வந்து ஸ்டார்ட்ன்றது செலக்ட் ஆகிக்கணும். இங்கே பார்த்தா அந்த கீஃபே மாதிரி இருக்கு பாருங்கள். அது வந்து கிளிக் பண்ணினா இந்த இமேஜில் மாதிரி கீஃபே மாதிரி வந்து ஆட் ஆகும். இப்போ இந்த ஏரா செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிடுங்க. சாரி நெக்ஸ்ட் எண்டுக்கு வந்து போயிட்டு நெக்ஸ்ட் அங்கே ஒரு கீஃபே வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து மைனஸ் இருங்க -8 பாயிண்ட்டா ஓகே 5 இருங்க ஒரு 8.2 வந்து செட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு இந்த எண்டுக்கு வந்து இந்த எண்டு வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணுங்கள். ஒரு 100 சம் வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணிங்க.
ஓகே, நான் வந்து 81 இல்லை இருக்கட்டும் வருங்க, ஒரு 102 வந்து செட் வந்து பண்ணிங்க. செட் பண்ணிட்டு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணால் ஆங்கிள் சொல்லிட்டு வருங்க பாருங்கள். ஆங்கிள் சொல்லிட்டு இந்த சைடில் வரணும்னா ஒரு லைன் மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள். இது வந்து 90 வந்து செட் வந்து பண்ணுங்கள். ஓகே, 90 செட் பண்ணிட்டு பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக அந்த எஃபெக்ட் வந்து கிடச்சிட்ருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், லைட்டாக கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு ஃபெதர் சொல்கிற ஆப்ஷன் அது வந்து ஒரு 2.5 வந்து செட் வந்து பண்ணிட்டு இப்படி வந்து ப்ளே பண்ணி பாருங்கள். கரெக்டாக உங்களுக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து கிடச்சிட்ருக்கும். நீங்கள் பேக் வந்து செக் பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு அந்த எஃபெக்ட் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து செட் ஆகிட்ருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு இங்கே க்ரீன் கலர் ப்ளஸ் எனக்கு வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு ஒரு ஷேப் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. 9:6 வந்து சரிங்க, சாரி ஃபர்ஸ்ட் வேரியேஷன் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. செலக்ட் வந்து பண்ணிவிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் செலக்ட் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எடிட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் இருக்கோ ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. நம்ம ஃபஸ்ட்டு எந்த பிக் பேக்கில் ஆட் பண்ணோம் அந்த பிக் வந்து கிராப் பண்ணிக்கலாம். ஓகே, ஒன்ஸ் பிக் வந்து செலக்ட் வந்து பண்ணிட்டு ரைட் சைடு ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக் வந்து ஆட் ஆகிடும். அந்த பிக் வந்து ஆல்ரெடி 4:5 ரேஷியோ வந்தால் ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். இல்லைனா உங்களுக்கு வந்து சைடில் இது மாதிரி அவுட்டரில் வந்து பிளாக் வந்து இருக்கும். இப்போ அந்த பிளாக் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆட் பண்ண இமேஜ் சூஸ் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ரைட் சைடு 3 ஆட் சர்க்கிள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் ஒன்னாக இருக்க ஃபில் கமர்ஷியல் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகிடும். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பார்த்தா செட்டிங் பாக்ஸில் யார் பட்டனுக்கு பாருங்கள். இந்த செட்டிங் பாக்ஸில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து ஒரு ஷீட் வந்து ஓப்பன். அதில் பார்த்தா தேர்டாக பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் எஸ்ஏ பிஎன்ஜி சொல்கிற ஆப்ஷன் பாருங்க. அதை கிளிக் பண்ணால் எனக்கு செலக்ட் ஆகிடும். செலக்ட் ஆகி முடிஞ்சோன்னா கீழே எக்ஸ்போர்ட்னு பட்டன் கிளிக் பண்ணி எனக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு கரெக்டாக 4:5 ரேஷியோவில் வந்து ஒரு இமேஜ் வந்து கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு கொடுக்கும். நெக்ஸ்ட் நம்ம சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி பிக்கை வந்து கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிக்கலாம். இதே மாதிரி அங்கே ஆட் பண்ண போகிற எல்லா பிக்கும் நீங்கள் வந்து கிராப் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து இமேஜின் மென்ஷன் பண்ணிருக்க பாருங்க. க்ரீன் கலராக இருக்கிற இமேஜின் மென்ஷன் பண்ணிவிட்டு எல்லா லேயர்லையுமே இந்த ஸ்டெப் தான் நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. சிம்பிளாக லேயரை சூஸ் பண்ண போகிறீங்க. கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில் சொல்கிற ஆப்ஷனுக்கும் வந்து கிளிக் வந்து பண்ண போகிறீங்க. கிளிக் பண்ணி அந்த நம்பர் போட்டு இந்த ஸ்டார் போட்டு ஃப்ரேம் மாதிரி ஒரு ஆப்ஷன் போனால் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட இருக்க இமேஜுக்கான ஃபோல்டர் வந்து கூப்பிட்டு போய்ட்டு மேலே இந்த ஒரு ஃபோல்டர் நேம் போட்டு இந்த ஏரோ இருக்கு பாருங்க லெஃப்ட் சைட் டாப்பில், அந்த ஏரோவை கிளிக் பண்ணால் எங்கிட்ட இருக்க எல்லா ஃபோல்டரும் சூஸ் ஆகும். இதில் வந்து அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் வந்து இப்போ நீங்கள் கிராப் பண்ண பிக் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்பில் ப்ளஸ் மாதிரி சொல்லிட்டு ஆப்ஷன் பாருங்க. அது கிளிக் பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக அந்த பிக் வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். நான் ஆல்ரெடி எஃபெக்ட்லாம் கொடுத்துட்ருப்பேன். நீங்கள் பிக்கை மட்டும் கிராப் பண்ணி ரீப்ளேஸ் வந்து பண்ணால் மட்டுமே போதும். இதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லாருமே ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ஒரு ரவுண்ட் ரேஜ் சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கான கணைகள் வந்து இந்த அங்கே நான் செலக்ட் பண்ணுற பாருங்க, அந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஆஃப் பண்ணுறதுக்கு வந்து கிளிக் பண்ணி ஆன் வந்து பண்ணிட்டீங்கன்னா ஒரு கலர் டோனுக்கான எஃபெக்ட் வந்து கொடுத்துட்ருப்பேன். நெக்ஸ்ட் நீங்கள் சிம்பிளாக மேலே பார்த்தா ரெஸ்டாரண்ட் பார்த்தா ஒரு செட்டிங் மாதிரி ஆஃப் பண்ண பட்டன் வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்ட் செலக்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணால் உங்களுக்கு வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சா சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வீடியோ வந்து சேவ் வந்து பண்ணுங்க. இந்த வீடியோ எடிட்டிங் பிடிச்சினா மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் கிளிக் பண்ணி ஆல் போட்டுங்க. அப்போ தான் நான் போகிற நெக்ஸ்ட் வீடியோ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா.